கொடைக்கானலில் 28-30 சென்ட் அளவிலான பிளாட்கள் விற்பனைக்கு உள்ளன. சென்ட் ஒன்றுக்கு 6 லட்சம் என்ற விலையில். Kodaikanal தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்த பிரபல மலைவாசஸ்தலம். மலைகளின் இளவரசி என அழைக்கப்படுவது இதன் இயற்கை எழிலும் குளிர்ந்த காலநிலையும் காரணமாகும். இது பழனி மலைத்தொடரின் ஓரமாக சுமார் 7000 அடி 7300 அடி உயரத்தில் அமைந்ததால் ஆண்டுக்கு மேல் குளுமை நிலவும் மலைநகரமாக வளர்ந்துள்ளது. Kodaikanal மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பழனி மலைத்தொடரில் திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒரு மலைநகரமாக சுமார் 7130 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இயற்கை ஏரிகள், காடுகள், பள்ளத்தாக்குகள் சூழ்ந்து அதிசய காட்சிகளை கொடுப்பது இதன் தனி சிறப்பு ஆகும். கோடை காலத்தில் அதிகபட்சம் சுமார் 12,003 மீட்டர் உயரத்தில் அமைந்ததால் ஆண்டு முழுவதும் பனிமூட்டம், மெல்லிய காற்று. மழைக்காலத்தில் மிதமான மழை காரணமாக மலைவாசஸ்தல சுற்றுலாக்கு பொருத்தமான வானிலை காணப்படும். ஆங்கிலேய காலத்தில் 1540ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அதிகாரிகள் மற்றும் மிஷனரிகள் கோடை ஓய்வு மற்றும் சுகாதார மையமாக இப்பகுதியை உருவாக்கினர். அதற்கு முன் 10ஆம் ஆண்டு நூற்றாண்டின் முற்பகுதியில் அதிகாரிகள் இப்பகுதியை ஆய்வு செய்து மலைவாசஸ்தலமாக வளர்ச்சி அடையலாம் என உறுதி செய்த வரலாற்று குறிப்புகள் உள்ளன. Kodaikanal ஏரி படகு சவாரி, ஏரிக்கர நடைப்பயணம் மற்றும் புகைப்படங்களுக்கு பிரபலமான மையம். கோக்கர்ஸ் வாக் 1 கிலோமீட்டர் நீளமுள்ள மலை விளிம்பு நடைபாதை, காலை மங்கல் காட்சிகளுக்கு பிரசித்தி. தூண் பாறைகள், பில்லர் ராக்ஸ் மற்றும் தோட்டக்கலை ஆர்வலர்களுக்கான பூங்கா. குணா குகைகள், டெவில்ஸ் கிச்சன் என அறியப்பட்ட மர்ம குகைப் பகுதி. பேரிஜம் ஏரி இயற்கை அமைதிக்கு பெயர் பெற்ற ஏரி மற்றும் சுற்றுப்புற காடுகள். வெள்ளி நீர்வீழ்ச்சி, மலைச்சாலையில் அணுகக்கூடிய அழகிய அருவி. குறிஞ்சி ஆண்டவர் கோயில், 12 ஆண்டு சுழற்சியில் பூக்கும் குறிஞ்சிக்கு நினைவாக உள்ள முருகன் கோயில். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே பூக்கும் குறிஞ்சி மலர் இப்பகுதியின் முக்கிய இயற்கை நிகழ்வாக அறியப்படுகிறது. ஏலக்காய் மலைத்தொடர் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் சார்ந்த இந்த மண்டலம் பல்வேறு அசாதாரண தாவர, விலங்கின பல்லுயிர் வளம் கொண்ட முக்கிய உயிர் மண்டலமாகும். விமானம் மதுரை சர்வதேச விமான நிலையம் அருகிலுள்ள முக்கிய வானூர்தி நிலையமாக செயல்படுகிறது. தொடர்வண்டி திண்டுக்கல் ரயில் நிலையம் அருகாமை ரயில் இணைப்பை வழங்குகிறது. சாலை திண்டுக்கல் மற்றும் தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் இருந்து நேரடி பேருந்து சேவைகள் மற்றும் தனியார் வாகனங்களால் மலையை அடையலாம். Kodaikanal ஆண்டு முழுவதும் இலகுரக குளிர் மற்றும் பசுமையான சூழலை வழங்குகிறது. சுற்றுலாவுக்கு ஏற்ற இடமாக பார்க்கப்படுகிறது. கோடை காலத்தில் வெப்பநிலை குறைவாக இருப்பதால் உச்ச பருவமாகவும், மழைக்காலத்தில் பனிமூட்ட காட்சிகளால் புகைப்பட ஆர்வலர்கள் விரும்பும் காலமாகவும் உள்ளது. மலைகளின் இளவரசி என்ன செல்லப்பெயர் இயற்கை எழில், ஏரிகள், அருவிகள், நடைபாதைகள் மற்றும் தோட்டங்கள் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த கவர்ச்சியால் உருவாக்கியுள்ளது. தேயிலை, காபி போன்ற மலையேற்றப் பயிர்கள் சுற்றுப்புற கிராமப்புற வாழ்வாதாரத்துடன் இணைந்து மலைநகரத்தின் சொந்த தனித்தன்மையை உருவாக்குகின்றன.
காட்டுத்தீ போன்ற அவசர நிலைகளில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறை தற்காலிக பயணக் கட்டுப்பாடுகள் விதிக்கக்கூடும் என்பதால் நேரடி அறிவுரைகளை பின்பற்றுவது அவசியம். மலைப்பாதைகள், விளிம்பு நடைபாதைகள், குகைப் பகுதிகள் போன்ற இடங்களில் எச்சரிக்கை பலகைகள் மற்றும் நேரம் வரையறைகளை மதிப்பிடுவது பாதுகாப்பிற்கு தேவையானது.
கொடைக்கானலில் 28-30 சென்ட் அளவிலான பிளாட்கள் விற்பனைக்கு உள்ளன. சென்ட் ஒன்றுக்கு 6 லட்சம் என்ற விலையில் மொத்த மதிப்பு ஏறத்தாழ 1.50 கோடி முதல் 2.10 கோடி வரையாக இருக்கும். 1 ஏக்கர் 100 சென்ட் மற்றும் 1 சென்ட் 45.6 சதுர அடி என்ற நில அளவு மாற்றங்களை அடிப்படையாக.